இப்ப கம்பராமாயணம் எழுதியாச்சு, எல்லாரும் வந்துட்டாங்க. இந்த கம்பனுடைய பெருமை, கம்பன் எழுதிய கம்பராமாயணத்துடைய பெருமையும் ராமனுடைய பெருமையும் யார் சொன்னா நமக்கு இன்னும் எளிதாக புரியும் அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கெல்லாம் தெரியும் சிவபெருமான் முழு முதற் கடவுள். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்ற 5 தொழில்களையும் செய்து கொண்டிருப்பவர் சிவபெருமான் இல்லைங்களா? முதன் முதலாக அவர்தான் தோன்றுகிறார் இந்த உலகத்திலே. தன்னுடைய வலப்பக்கத்திலிருந்து பிரம்மாவை தோற்றுவிக்கிறார், படைத்தல் தொழிலை அவருக்கு கொடுக்கிறார். இடப்பக்கத்திலிருந்து விஷ்ணுவை தோற்றுவிக்கிறார், காத்தல் தொழிலை உனக்கு கொடுத்துறேன்னு சொல்லி கொடுத்துறார். ஆனா எல்லா தொழில்களுக்கும் முழு முதற் காரணமாக இருக்கக்கூடியவர் சிவபெருமான். அவர் என்ன பண்றாரா, காசியில இறந்து போகக்கூடியவர்களுக்கெல்லாம் முக்தி கிடைக்கும் நமக்கு தெரியும் இல்லைங்களா? நேரடியாக சொர்க்கத்துக்கு போவாங்க. அவர் என்ன பண்றாரா, காசியிலே போய் இறந்து போகக்கூடியவர்களை எல்லாம் மடிமேல் எடுத்து வைத்துக் கொண்டு, அவர் நேரடியாக சிவபெருமான் வருவாரா, காசியில ஒருத்தர் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லி சொன்னா அவங்களை எடுத்து தன்னுடைய மடிமேல் கிடத்தி கொண்டு அவர்களுடைய காமத்திலே ராம என்ற மந்திரத்தை உபதேசம் செய்வாராம் சிவபெருமான். அப்படி ராம என்ற மந்திரத்தை உபதேசமாக பெற்ற இறந்து போனவர்கள் நேரடியாக ஸ்வர்க்கத்திற்கு போவார்கள் என்று ஆதாரமாக நிரூபிக்கப்பட்ட செய்தி. அப்ப ஸ்ரீராம என்ற மந்திரத்தை யாரு சொல்றாங்க? முழுமுதற் கடவுளாக இருந்து கொண்டு முக்தி தரக்கூடிய சிவபெருமானே என்ன சொல்றாரு? ஸ்ரீராம என்ற மந்திரத்தை இறந்தவருடைய காதிலே சொல்லி அவர்களுக்கு முக்தி கொடுப்பதாக ஐதீகம் சொல்கிறது. இப்ப ஸ்ரீராம அப்படிங்கிற நாமத்துக்கு எவ்வளவு பெரிய சக்தி இருக்குது பாருங்க. அப்போ ஸ்ரீராமர் பிறந்துட்டார், குழந்தைகள் 4 பேரும் பிறந்து விட்டார்கள். இதற்கு பெயர் வைக்கணும். குலகுருவான வசிஷ்டர் அங்கே மண்டபத்திற்கு வருகிறார். அந்த இடத்துக்கு வந்து பார்க்கிற 4 குழந்தைகளையும் பார்க்கிறாரு. பெயர் சூட்டும் பொழுது 4 குழந்தைகளையும் எடுத்து அவங்க கிட்ட முதல்ல கொடுக்குறாங்க. ஸ்ரீராமரை பார்க்கிறாராம் வசிஷ்டர். அவரை பார்த்ததையும் அப்படியே மயங்கி போயிட்டார். அதான் ராமா என்ற சொல்லுக்கு என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா, என்ன அர்த்தம் என்று சொல்லி பார்த்தோம் என்றால் ரமிக்க செய்பவன் என்று பொருள். ஸ்ரீராம என்று சொன்னால், ராம என்று சொன்னால் ரமிக்க செய்பவன், நம்மளுடைய மனதை மயக்குபவன் என்று பொருள். அப்ப அவரை பார்த்தவர் அப்படியே மயங்கி போயிட்டார். அதனாலதான் கம்பர் பாடுவார், தோள் கண்டார் தோளே கண்டார். ஸ்ரீராமனுடைய தோளை பார்த்தவங்க தோளை மட்டும்தான் பார்ப்பாங்களா? ஏன்னா கண்ணை அகற்றவே முடியாதான். ஸ்ரீராமனுடைய கண்களை பார்த்தவர்கள் கண்களை மட்டும்தான் பார்த்து கொண்டிருப்பார்களாம், ஏன்னா அகற்றவே முடியாதான். ஸ்ரீராமனுடைய நெற்றியை பார்த்தவர்கள் நெற்றியை மட்டும்தான் பார்த்து கொண்டே இருப்பார்களா அவர் போக வரைக்கும். ஏன்னா அவ்வளவு அழகாக இருப்பாராம் ஸ்ரீராம். அதான் ராமன் என்று சொன்னால் ரமிக்க செய்பவன் என்று பொருள். இப்ப ராமன் பெயர் வச்சாச்சா.
அந்த நாமத்தை இறைவன் எப்படி பெற்றுக்கொண்டாரா, ஒரு பிரசாதமாக பெரியவர்கள் கொடுத்தாங்கன்னா எப்படி வாஞ்சையோடு பெற்றுக்கொள்ளுமோ அந்த மாதிரியான நாமத்தை இறைவன் அவர்கிட்ட இருந்து வாங்கி கொண்டார். இப்போ ஸ்ரீராமர் இந்த நாமத்தை பெற்றுக்கொண்டார். இப்போ வளர்ந்தாயிருச்சு, குழந்தைங்க 4 பேரும் கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க. விஸ்வாமித்திரன் அன்னைக்கு தான் முதன் முதலாக வருகிறார். இவங்க 4 பேரையும் பார்த்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு தசரதன் கிட்ட கேட்கிறாரு, இப்ப தாடகை என்ற மிகப்பெரிய அரக்கி தேவையில்லாத விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, எங்களை மாதிரி ரிஷிகள் வந்து தவம் பண்ணுவதற்கு எண்ணற்ற தொல்லைகள் கொடுத்து கொண்டிருக்கிறார், உன்னுடைய மகனான ஸ்ரீராமனை அனுப்பினேன்னு சொல்லி சொன்னா அந்த தாடகை வதம் செய்து விடுவோம். தசரதன் கேட்கிறாரு, ஐயோ அவன் ஒரு மிகப்பெரிய வீராதி வீரன், ஆனால் சிறிய பாலகன், அவனை இதுல இருந்து இந்த பக்கத்துல இருந்து அரண்மனை விட்டு வெளியவே போனதில்லை, அவன் சின்ன குழந்தை, அவனை எப்படி கூட்டிட்டு போறேன்னு சொல்றீங்களே. அப்போ விஸ்வாமித்திரர் சொல்றாரா, உன்னுடைய மகனுடைய பெருமை உனக்கு தெரியாது, நான் இங்கிருந்து கூட்டிட்டு போறேன், பின்னாளிலே அவனுடைய பெருமை இந்த உலகம் அறியும் அப்படின்னு சொல்றவர் விஸ்வாமித்திரர் கூட்டிட்டு கிளம்புறாங்க. போயிட்டே இருக்கிறாங்களா, கிட்டத்தட்ட 15 யோஜனை தூரம் நடந்து போயிட்டாங்க. 15 யோஜனை தூரங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 20-25 கிலோமீட்டர்னு அப்ராக்சிமேட்டா வச்சுக்கோங்க, எனக்கும் சரியாக கணக்கு தெரியவில்லை. நடந்து போயிட்டு இருக்கிற விஸ்வாமித்திரர் ஒரு வார்த்தை கூட பேசலையா ஸ்ரீராமர் கிட்ட, ராமான்னு கூப்பிடவே இல்லையா. ரொம்ப தூரம் போயிட்டு இருக்கார். அவர் போற வழியில யோசிச்சுட்டே இருந்தாராம், ஸ்ரீராமன்கிறது யார் வச்ச பேரு? வசிஷ்டர் வச்ச பேரு. வசிஷ்டருக்கு விஸ்வாமித்திரருக்கும் ஏழாம் பொருத்தம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், ஏகப்பட்ட பிரச்சனை. இப்போ வசிஷ்டர் வச்ச பேரான ஸ்ரீராமன்கிற பேரை சொல்லி நாம எப்படி கூப்பிடுறது? இப்போ ஒண்ணு ரகுநந்தன்னு கூப்பிடலாமா, ரகுதீரன்னு கூப்பிடலாமா, ரகுவீரன்னு கூப்பிடலாமா, ரகுநந்தன்னு கூப்பிடலாமா? இப்படி எண்ணற்ற பெயர்களை யோசிச்சுட்டே போயிட்டு இருந்தாராம் விஸ்வாமித்திரர். 15 யோஜனை தூரம் நடக்க வரைக்கும் அவருக்கு யோசனை தான் இருந்ததுதான். கடைசியா அவர் ஒரு முடிவு பண்ணினாரா, நிச்சயமாக எந்த பேர் சொல்லி கூப்பிட்டாலும் ராமாங்கிற மந்திரத்துக்கு சமமாக முடியாது அப்படின்னு நினைச்சவரு 15 யோசனை தூரம் போனதுக்கு அப்புறம் ராமா அப்படின்னு கூப்பிட்டார். இப்ப ராமா என்ற மந்திரம் நம்முடைய ஈகோ அப்படின்னு சொல்றோம் இல்லையா, நம்முடைய மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய மிகப்பெரிய தான்கிற எண்ணத்தை அகந்தையை ஒழிக்கக்கூடியது. யாருக்கு? சாதாரண மனுஷர்களுக்கு அகந்தை இருப்பது பெரிய விஷயம் இல்லை, அது சாதாரண மனுஷங்க எல்லாத்துக்குமே இருக்கும். ஆனா மிகப்பெரிய முனிவர்களுக்கு கூட தான் என்ற அகந்தை இருந்தால் அதையும் அழிக்க வல்லது ராமா என்ற திருமந்திரம் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா போய் சீதையை திருமணம் செய்து கூப்பிட்டு வந்துட்டாங்க. அதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச கதை தான். திருமணம் முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா என்ன ஆயிடுச்சு, கொஞ்ச நாள் ஆகிட்டது. அதுக்கப்புறமா இவங்க கைகேயினுடைய சாபத்தின் காரணமாக இவர்கள் 14 ஆண்டுகள் காட்டுக்கு போகக்கூடிய நிலைமை ஏற்படுகிறது. அப்ப காட்டுக்கு இவங்க போயாச்சு, பாரண்ய காண்டம் வந்தாச்சு. ஸ்ரீராமன், லக்ஷ்மணன், சீதா 3 பேரும் காட்டுக்கு போயிட்டாங்க. போய் என்ன பண்றாங்க பாருங்க, கங்கை கரையை கடக்கணும், இந்த கரையிலிருந்து அந்த கரைக்கு போக வேண்டும்.
அப்போ ஒரு ஓடக்காரன் வருகிறான். குகன் என்ற ஓடன் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த ஓடக்காரன் வரும்பொழுது அவங்க கிட்ட கேட்குறாங்க, இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு போகணும், எங்களுக்கு கொஞ்சம் உதவி செய்ய முடியுமா? உடனே இந்த ஓடக்காரன் குகன் சொல்கிறான், நிச்சயமாக நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன், ஆனா ஒரு சின்ன விண்ணப்பம் அடியே எனக்குன்னு கேட்கிறார். என்ன விண்ணப்பம் என்று சொன்னால், ஸ்ரீராமா தங்களுடைய திருப்பாதத்தை நன்கு கழுவிக்கொண்டு இந்த ஓடத்தில் ஏறும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். அப்போ லக்ஷ்மணன் ஆதிசேஷன் இல்லையா, மிகப்பெரிய பயங்கரமான கோபம் வந்துருச்சு, மிகப்பெரிய கோபம் வந்துருச்சு ஆதிசேஷனுக்கு. உடனே அவர் கேட்கிறார், எங்க அண்ணாவை பத்தி உனக்கு தெரியுமா? எங்க அண்ணா எவ்வளவு பெரிய சக்கரவர்த்தி, அவருடைய பாதம் படாதான் எத்தனை பேர் தவம் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவர் உன்னோட ஓடத்துல ஏற வந்தாருங்கிற ஒரே காரணத்துக்காக அவருடைய திருவடிகளை கழுவிட்டு ஓடத்துல ஏறணும்னு சொல்லி சொல்றேன், உனக்கு என்ன ஒரு தைரியம் அப்படின்னு கேட்கிறாராம். உடனே குகன் சொல்றானா, அடியேனுக்கு நல்லா தெரியும் அவருடைய பாத மகிமை என்ன, பாதத்திலே இருந்தக்கூடிய தூசினுடைய மகிமை என்னன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் அவருடைய கால் தூசு, கால் நேரடியாக பட்டும் கூட கம்பர் எழுதுனையா. ஏன்னா திருவடிகள் கூட ஒரு பெண்ணின் மீது படக்கூடாது என்ற விரதத்தை கடைபிடித்தவன் ஸ்ரீராமர். அதனால அவருடைய திருப்பாதத்திலே ஒட்டி கொண்டிருந்த ஒரு சிறு தூசு பட்டுதான் அந்த கல் பெண்ணாக அகலிகையாக எழுந்தாள். எனக்கு அது நல்லா தெரியும். இப்போ ஒருவேளை திருவடியில் ஏதாவது தூசு இருந்து என்னுடைய ஓடத்தின் மேல அவர் திருப்பாதம் பட்டு அதனால இந்த ஓடத்துக்கு உயிர் வந்துச்சுன்னா நான் இந்த ஓடத்தை விட்டு தான் பொழைச்சிட்டு இருக்கிறேன், நான் என்னங்க பண்றதுன்னு கேட்டார். அப்ப லக்ஷ்மணனுக்கே சிரிப்பு வந்துருச்சா, அடடா இவன் எவ்வளவு பெரிய விஷயத்தை சொல்லியிருக்கான்னு எவ்வளவு தவறாக நினைச்சிட்டோம். சரி என்று இந்த கரையிலேருந்து இந்த கரையிலேருந்து அந்த கரையை கடந்து விட்டு செல்கிறார்கள். இறங்கியாச்சு. உடனே திரும்பி கேட்கிறாரா ஸ்ரீராமர், கேட்கிறாரா, உன்னுடைய சன்மானம் என்னப்பா? ஓடத்துல வந்து இந்த கரையிலேருந்து அந்த கரை வரைக்கும் கொண்டு போய் விட்டுட்டேன், உன்னுடைய சன்மானம் என்ன? அதுக்கு உடனே சொல்கிறாரா குகன் சொல்றானா, ஒண்ணு இல்லைங்க, ஒரே தொழிலை செய்பவர்கள் சன்மானம் வாங்கக்கூடாது. அப்பவும் லக்ஷ்மணனுக்கு பயங்கர கோபம் வந்துருச்சாமா, என்ன எங்க அண்ணன் எவ்வளவு பெரிய சக்கரவர்த்தி, எவ்வளவு பெரிய நாட்டுக்கு அரசர், அவர் வந்து ஓடக்காரன் நீ சொல்றியா, உனக்கு இது நியாயமா தர்மமான்னு கேட்கிறாராம். அதற்கு குகன் சொல்றானா, ஒண்ணும் இல்லைங்க, நான் என்ன பண்றேன், ஆத்தோடைய இந்த கரையில இருக்கிறவங்களை கூட்டிட்டு போய் அந்த கரையில விடுறேன். ஆனா ஸ்ரீராமா என்ற மந்திரம் பிறவி பெருங்கடலிலே விழுந்து கொண்டிருக்கக்கூடிய, விழுந்து கிடக்கக்கூடிய அடியவர்கள் என்ன பண்ணுதான், இந்த கரையில இருந்து வைகுந்தம் என்ற அந்த கரைக்கு கொண்டு போய் சேர்க்கிறது. அதனாலே நானும் அவரும் ஒரே தொழிலைத்தான் செய்து கொண்டிருக்கின்றோம், அதனாலே கண்டிப்பாக அவரிடம் நான் சன்மானம் வாங்கக்கூடாது, நாங்கள் இருவரும் ஓடக்காரர்கள் தான் அப்படின்னு சொன்னாராம். ஆஹா, எவ்வளவு பெரிய விஷயத்தை குகன் புரிய வச்சிருக்கான்னு நினைச்ச லக்ஷ்மணன் மிகப்பெரிய பாராட்டு தெரிவிச்சானா. அப்படி ஸ்ரீராமா என்ற மந்திரம், இதற்கு பெயர் தான் தாரக மந்திரம். தாரகம் என்று சொன்னால் ஓடம் என்று அர்த்தம். ஓடமாக இருந்து இக்கரையிலே இருந்து, அதாவது சம்சார சாகரத்திலே மூழ்கி கிடக்கக்கூடிய நம்மை போன்ற சாதாரண மனிதர்களை வைகுந்தத்திற்கு எடுத்துச் செல்லக்கூடிய மிகப்பெரிய சக்தி வாய்ந்த மந்திரம் என்று சொன்னால் ஸ்ரீராமா என்ற மந்திரம் அப்படிங்கிறத பின்னாடி சொன்னாங்க.
சரி, அதற்கப்புறமா பாருங்க, இவர்கள் மூவருமாக சேர்ந்து சபரி என்ற ஒரு பெண்ணுடைய மூதாட்டியினுடைய ஆசிரமத்திற்கு செல்கிறார்கள். முதல்ல சபரி சிறு வயதாக கொஞ்ச காலத்திற்கு முன்னாடி என்ன பண்ணாங்களா, மதங்க முனிவருடைய ஆசிரமத்திலே சேவை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த முனிவர்களுக்கெல்லாம் சேவை செஞ்சுட்டு இருக்கும்போது அவங்க எல்லாம் கேட்குறாங்க, முனிவர்கள் எல்லாம் கேட்குறாங்களா, உனக்கு என்ன சன்மானம் வேணும், இத்தனை நாளா வந்து நீ எதையுமே எதிர்பார்க்காது, எதையுமே கருதாது நீ இத்தனை ஊழியம் பண்ணிட்டு இருக்கிற வந்தவங்களுக்கெல்லாம் உனக்கு ஏதாவது திருப்பி கைமாறு நாங்க செய்யணும், அதனால உனக்கு என்ன வேணும்னு கேட்கும் பொழுது சபரி சொல்கிறார்களா, ஒன்னில எனக்கு ஏதாவது உங்களால முடிஞ்ச ஒரு மந்திரத்தை உபதேசம் பண்ணுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது மிகப்பெரிய மந்திரத்தை உனக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னவங்க ஸ்ரீராமா அப்படிங்கிற மந்திரத்தை உபதேசம் செய்கிறார்களாம். உடனே அந்த பாட்டி கேட்குறாங்க, சபரிங்கிற பாட்டி, இந்த மந்திரத்திற்கு என்ன பொருள்? ஸ்ரீராமன் நீங்க சொல்லி கொடுக்குறீங்க சரி, இந்த மந்திரத்திற்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்கும்போது என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்குறாங்களா. அதற்கு அந்த முனிவர் சொன்னாராம், ஸ்ரீராம ஸ்ரீராம ஸ்ரீராமன் சொல்லிக்கொண்டே இரு, அர்த்தம் உன்னை தேடி வரும்னு சொன்னாராம். அப்புறம் இந்த சபரி என்கிற மூதாட்டி என்ன பண்ணுனாங்களா, அங்கிருந்து கிளம்பி ஒரு ஆசிரமத்திற்கு வந்துட்டாங்க. ஒரு ஆசிரமம் அவங்களே அமைச்சுக்கிட்டாங்கன்னு வச்சு கூட வச்சுக்கலாம். தினம் தினம் பழங்கள் எடுத்து சேகரிப்பாங்க. அவங்களுடைய உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தினம் வந்து மரத்துக்கு கீழே கிடக்கிற பழங்கள் தான் அவங்களுடைய இயற்கை உணவு. அதெல்லாம் எடுத்து வச்சிருக்காங்களா. எடுத்து என்னன்னு நினைப்பாங்களா, ஸ்ரீராமர் வரும்போது இதை கொடுக்கணும், ஸ்ரீராமர் வரும்போது இதை கொடுக்கணும்னு நினைச்சவங்க தினம் தினம் பழங்களை சேகரித்து வச்சுட்டே இருப்பாங்களா. இப்போ உதாரணமா நம்ம வீட்டுக்கு ஒரு பெரிய கெஸ்ட் வர்றாங்கன்னு வச்சுங்களேன், நாம் என்ன நினைப்போம், இன்னைக்கு வர்றாங்கன்னு சொல்லியிருக்காங்க, உடனே எல்லா ப்ரிப்பரேஷன்லாம் பயங்கரமா பண்ணி வைப்போம். சூப்பராக பண்ணி வச்சு இன்னைக்கு அவங்க வந்தாங்கன்னா பயங்கரமாக ரெடியை பண்ணி வச்சிடணும், அசத்திடணும்னு சொல்லி எல்லா ஏற்பாடுகளும் நல்லா பண்ணி வைப்போம். அவங்க இன்னைக்கு வரல, அப்சன்ட். சரி, நாளைக்கு வர்றதா தகவல் வருது. நாளைக்கு என்ன பண்ணுவோம், ஒரு 100% எஃபர்ட்ல ஒரு 5% கம்மியாகும், மிச்சம் 95% எஃபர்ட் போட்டு எல்லாம் ரெடி பண்ணுவோம் இல்லையா? அன்னைக்கு அவங்க வரல. அதுக்கடுத்த நாள் ஒரு 5% இன்னும் கம்மியாகும், 90% ஆகும். அதுக்கடுத்த நாள் 80% இப்படியே கம்மியாகிட்டே வரும். அப்புறம் ஒரு நாள் நாமளே முடிவு பண்ணோம், சரி அவங்க வந்தால் பார்த்துப்போம், இத்தனை நாளாக வர வரேன்னு சொல்லிட்டு புலி வருது கதை மாதிரி தானே இருக்குது, இவங்க வர்ற வரேன்னு சொல்லிட்டு இருக்கிறது. வந்ததுக்கப்புறமா எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டா போதும், ஒவ்வொரு நாளும் பண்ணி பண்ணி வேஸ்ட் பண்ண முடியாது இல்லையா அப்படின்னு நம்மளோட எஃபர்ட்டை வேஸ்ட்டாக போட முடியாது அப்படின்னு நினைப்போமா இல்லையா? இதுதானே சாதாரண மனிதர்களுடைய வாழ்க்கை முறை. ஆனா சபரி பாட்டி என்ன பண்ணுனாங்களா, நிச்சயமாக வருவார்ங்கிற நம்பிக்கையோடு முதல் நாள் என்ன ஆர்வத்தோடும் அன்போடும் பக்தியோடும் சிரத்தையோடும் அதை எடுத்து வச்சாங்களோ அதே பக்தியும் சிரத்தையும் அன்பையும் மாறாமல் ஸ்ரீராமர் வரவும் வரைக்கும், அந்த நாள் வரைக்கும் அதே பக்தியோடும் அன்போடும் சிரத்தையோடும் விசுவாசத்தோடும் செஞ்சுட்டு இருந்தாங்க கடைசி நாள் வரைக்கும். அப்போ ஸ்ரீராமர் என்ன பண்ணாராம், நேரடியாக லக்ஷ்மணன் சீதாதேவி சமேதராக அந்த ஆசிரமத்திற்கு போய் பாட்டி எடுத்து வச்சிருந்த பழங்களையெல்லாம் அவர் வாங்கி உண்டாராம். உடனடியாக மோட்சத்துக்கு சென்றார் சபரி பாட்டி. அப்போ எவனொருவன் பக்தியோடு அன்போடு விசுவாசத்தோடு தன்னை நினைத்துக் கொண்டிருக்கின்றானோ அவனுக்கு நேரடியாக வந்து காட்சியும் கொடுத்து அவர்களுக்கு முக்தியும் கொடுக்கக்கூடியவர் ஸ்ரீராமர் அப்படிங்கிறது நம்ம இதன்.